என் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 14 ஜனவரி 2025 தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதியில் சந்திராஷ்டமம் என்பது கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி என்பவர்களுக்கு மனதில் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு நாள். தேவையில்லாத பயங்களை தவிர்க்க வேண்டும். எந்தெந்த விஷயங்களை எப்படி செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த விதமான தயக்கமோ ஒரு பயமோ தேவையில்லை. மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் நாளுடைய முதல் பாதியில் வந்தாலும் கூட நாளுடைய கடைசி பாதியில் உங்களுடைய குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இன்று அமைகிறது. ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அனுகூலங்களை தரக்கூடிய நாளாக வருகிறது. பெயர், புகழ், இன்பம் இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய இமாலய சாதனைகளை நீங்கள் படைக்கக்கூடிய நாள். மற்றவர்களுக்காக நீங்க வாழ்ந்தது போதும், இனிமேல் கொஞ்சமாவது உங்களுக்காக வாழ வேண்டும். சிறிதளவும் சரி பெரிதளவும் சரி, உங்களை கவனிச்சுக்கிட்டாதான் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நீங்க செய்யவே கூட முடியும். ஆக இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பெருமான். மிதுனராசி என்பவர்களுக்கு இன்ப மழை பொழியக்கூடிய நாள். நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெறும். பொதுவாக நண்பர்கள்னால தொல்லை தானே நமக்கு வரும். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு அந்த மாதிரி தொல்லைகள் இல்லாமல் நண்பர்கள் மூலியமாகவே அனுகூலம் பெருக்கணும். பெற்ற பிள்ளைகள் மூலியமாக பெயரும் புகழும் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மேன்மையான நிலைமை உண்டாகும். இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நல்ல நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கு பெறக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். உங்களுக்கான தலைவிதி என்பது அருமையானதாக இன்று முதல் தொடங்குகிறது. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் என்பது கவலைகளை தரக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட சின்ன சின்ன விஷயங்கள் மனசுல சிறு சிறு சங்கடங்களை ஏற்படுத்தத்தான் கூடும். அதையெல்லாம் நினைத்து கவலைப்பட வேண்டாம், துவண்டு போக வேண்டாம். தைரியமாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் இன்று தீர்க்கமாக அமையும் பொழுது எதிர்காலத்தில் நல்ல பலன்களையே உங்களுக்கு தரும். நீங்கள் செய்யக்கூடிய அத்துணை நல்ல காரியங்களும் தர்மங்களும் உங்கள் தலையை காத்து நிற்கும். பயமே தேவையில்லை, ஜெயமே உங்களுக்கு.
சிம்மராசி என்பவர்களுக்கு உங்கள் உணர்வுகளை தூண்டக்கூடிய சிந்தனைகள், அதாவது கொஞ்சம் விட்டா போதும் சார் நான் அழுதுருவேன், நெகிழ்ச்சியின் காரணமாக, கவலையின் காரணமாக அல்ல, அப்படிப்பட்ட தருணங்கள் இன்று வரலாம். எப்படின்னா, நம்ம பெத்த குழந்தை ஒரு பெண்ணு MBBS pass பண்ணிட்டா, அந்த சர்டிஃபிகேட் அப்பா கிட்ட காமிக்கிறா, இல்லை செய்தியை சொல்லும் போது நமக்கு எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட அருமையான தருணங்கள் இன்று சிம்மராசி என்பவருடைய வாழ்க்கையில் நடக்கும். பிள்ளைகள் மூலியமாக, மனைவியின் மூலியமாக, கணவரின் மூலியமாக, ஏன் உங்களின் மூலியமாகவே உங்களுக்கு நான் இப்படிப்பட்ட விஷயத்தை செய்து முடித்தேனா, எனக்கு இவ்வளவு பெருமையா, இவ்வளவு புகழா, இவ்வளவு பாராட்டா அப்படின்னு நெகிழ்ச்சி அடையக்கூடிய தருணங்கள் வந்தே தீரும். கன்னிராசி என்பவர்களுக்கு பாராட்டு மழை பொழியக்கூடிய நாள். வேலை செய்யக்கூடிய அலுவலகத்தில் உங்களுடைய மேலதிகாரியின் மூலியமாக பாராட்டுகள், வீட்டிற்கு வந்தால் மனைவியின் பாராட்டு. யாராவது பொண்டாட்டி என்னை வந்து புகழ்ந்தா அப்படின்னு சொல்லுவாங்களா? ஆனால் அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இன்னைக்கு நடக்கும் அப்படின்னா எவ்வளவு அதிசயமான நாள். கணவன் மனைவியை பாராட்டுவதும் மனைவி கணவனை பாராட்டுவதும் தான் ஒரு குடும்பம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு ஊன்றுகோலாக இருக்கும். இவ்வளோண்டு ரெண்டு வார்த்தை, அந்த நல்ல வார்த்தைகளை சொல்லும் பொழுது நாம் செய்யக்கூடிய அத்தனை தவறுகளும் கூட அங்கிருந்து மறைஞ்சிரும். ஏன் பாராட்டினா என்ன தப்பு? என்னுடைய கணவர் என்னுடைய மனைவி அப்படி நினைச்சு வாழ்ற போது தான் வாழ்க்கை அருமையானதாக இருக்கும். Tulam ராசி நேயர்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாள். நீங்க எதை எதையெல்லாம் எண்ணி இதை செய்து முடிக்க வேண்டும் என்று நினைப்புடன் இருக்கிறீர்களோ அதை இதையெல்லாம் சிறப்பாக செய்து முடிக்கப் போகிறீர்கள். உங்களுடைய செயல் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய வருங்கால விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். உங்களுடைய எந்த முயற்சியும் கூட வெற்றியை தேடித்தரும். Tulam ராசி நேயர்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். இன்று சிவ ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபமேற்றி தான தர்மங்களை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியானது நிலைத்து நிற்கும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு மனசுல தேவையில்லாத பயம், தேவையில்லாத கவலை, தேவையில்லாத குழப்பம். இது பொதுவாகவே விருச்சிகராசி என்பவர்களுடைய மனம் சந்திரன் நீச்சம் பெறுவதனால் ஏற்படக்கூடியது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இன்றைய நாள் மனதில் தெளிவு, சிந்தனையில் தெளிவு, சொற்களில் தெளிவு. இது என்னடா ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு நீங்களே உங்களை நினைத்து பூரிப்பு அடையக்கூடிய ஒரு நாள்.
வந்தது எதுவாகினும் வருவதை நோக்கி பயணிப்பதுதான் வாழ்க்கை. நீங்க நடந்தது எதுவாக இருந்தாலும் சரி, இனி நடப்பது நல்லதாகவே உங்களுக்கு அமையப் போகிறது. அதற்கான தொடக்கம்தான் இன்றைய நாள். Tanucu ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடனே மனம் உடைய வேண்டிய அவசியம் இல்லை. சிறு பிரச்சனைன்னு தான் சொன்னேன். ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் நாளுடைய முதல் பாதியில தான் வரும். நாளுடைய பிற்பகுதியில் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து குடும்பத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு மகிழ்ச்சி வரும். எப்பவுமே ஒரு விஷயம் தப்பாக போகும்போது அது சரியாக மாறும்போது தான் அளவற்ற மகிழ்ச்சி வரும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக இன்னைக்கு உங்களால் முடிஞ்ச உப்பு தானம் லட்சுமி நரசிம்ம பெருமானுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை துன்பங்களும் துக்கங்களும் நீங்கவே நீங்கும். மகர ராசி என்பவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு. ஏன் அப்படின்னா, ஒன்று, இதெல்லாம் நம்மளால் முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் உங்களால் அது முடிஞ்சு, என்னுடைய மகனையோ மகளையோ இப்படி வரைக்கும் நான் படிக்க வைக்க முடியுமா, இந்த காலேஜில் சேர்க்க முடியுமா, இந்த வீடு வாங்க முடியுமா, இதை என் மனைவிக்கு செய்ய முடியுமா, அப்படியெல்லாம் மனசில் பல ஆண்டுகளாக நினைத்திருந்த சில விஷயங்கள் இன்றைக்கு நடக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும், உங்களுடைய தேவையும் அதிகரிக்கும். ஏன் ஃபாரின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபாரின்ல மைக்ரேட் பண்ணக்கூடியது, ஃபாரின்ல ஜாப், ஃபாரின்ல கல்யாணம், இதெல்லாம் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அத்துணை விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமான பதிலாக இன்று வருகிறது. கும்பராசினியர்களுக்கு தேவையில்லாத பயம் இன்று உங்களை சீண்டி பார்க்கும். அச்சப்பட தேவையில்லை. அச்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து, இதுதான் இன்றைய தாரக மந்திரம். இந்த பயம் என்பது அவசியமே இல்லை. இந்த எத்தனை சவால்கள் வந்தாலும் கும்பராசிக்கு ஒன்று ஒரு தனிப்பட்ட திறமை உண்டு. அந்த திறமையின் காரணமாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் மீறி வெற்றியை நீங்கள் பெறத்தான் போகிறீர்கள். எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சதியாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் முறியடித்து உங்களுடைய சாதனையை நீங்கள் படைக்கத்தான் போகிறீர்கள். மீனராசி என்பவர்களுக்கு சில விரோதிகளுடைய பிரச்சனைகள் காரணமாக இன்று சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். உங்களுடைய எதிரிகளினால் சில தொல்லைகள் வரலாம். இந்த தொல்லைகள்லாம் வந்தாலும் கூட, எந்த விதமான எதிர்ப்புகள் வந்தாலும் கூட, நாளுடைய முடிவில் எல்லாருக்கும் நீங்க பதில் சொல்ல போறீங்க.
எப்பேற்பட்ட எதிரிகளையும் வெல்லக்கூடிய திறமை, ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. அதற்கு கொஞ்சம் தேவையானது பொறுமையும் நிதானமும் பக்குவமும். இந்த பொறுமை நிதானம் கூட மீனராசிக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் பக்குவம் உங்களுக்கு இன்றும் தேவை. கொஞ்சம் அதிகப்படியான பொறுமை, கொஞ்சம் அதிகப்படியான நிதானம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத சில வெற்றிகளை தேடித்தரும். இன்று 14 ஜனவரி 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகிகளையும் தந்தருள் புரிவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.